சௌசௌ காய் சாதம் செய்கிறதுக்கு ஒரு சௌசௌ காயை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கரலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அஞ்சாறு பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறணும். ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வதக்கிக்கிறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும். சாதத்துலேயே உப்பு இருக்கிறதுனால இதுக்கு மட்டும் சேர்த்தா போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கரலாம். கட் பண்ணி வச்ச காயும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறணும். காயிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும், அதுவே காய் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். அப்படி காய் வேகலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து காயை வேக வச்சு எடுத்துக்கிறலாம். நல்லா சுருண்டு வரும்போது ஆற வச்ச சோறையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கரலாம். கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். சௌசௌ காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம்.